இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ற போது மாதுளம்பழம் இருக்குல்ல, மாதுளம்பழம் அதை உரிச்சு அந்த முத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த முத்துக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி அர்ச்சனை பண்ணா அந்த அர்ச்சனை பண்ணப்பட்ட பழத்தை எடுத்து அந்த கருவுற்ற பெண் சாப்பிடுகிற போது கண்டிப்பாக கரு காக்கப்படும்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
சில குழந்தைகள் திக்கு வாயா இருக்கிறாங்க, பேச முடியாம இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பேச்சு வரத்தை யார் கொடுப்பார்கள் அப்படின்னு கேட்டா, குழந்தை பெத்துக்கிறதுக்கும் கூட டாக்டர்கிட்ட போனாதான் பெத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த குழந்தை பேற்றை தரக்கூடியவளாக அங்க இருக்கக்கூடிய மங்களாம்பிகை இருக்கிறார். அந்த குழந்தைக்காக அந்த கோயிலுக்கு போனாங்க வெளிநாட்டு தம்பதிகள். போய் அந்த சுவாமியை கும்பிட்டாங்க, தேன் கொடுத்தாங்க, திருத்தாளம் உடையாரையும் நம்முடைய ஓசை கொடுத்த நாயகியும் கும்பிட்டாங்க. அவளுடைய அருளால் இன்றைக்கு அந்த குழந்தை சிறப்பாக பேசுகிறது.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் varahi amman ஜோதிட நிலையம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
இன்றைக்கு நம்ம உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் எல்லா உறவுகளுக்கும் மேம்பட்ட உறவா நாம வச்சிருக்கிறது தாய் அப்படிங்கிற உறவு தான். ஏன்னா 10 மாசம் கருவிருந்து வயிற்றுல கருவு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நம்ம வாழ்கிற போது ஒவ்வொரு நிலையிலும் அந்த குழந்தையின் மீது அன்பு செலுத்தக்கூடியவள் தாய் தான். வீட்டில் நம்ம மிச்சம் வைக்காம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதும் தாய் தான். நம்ம மிச்சம் வச்சாலும் சாப்பிடக்கூடியது தாய் தான். அப்பேற்பட்ட தாய் உள்ளம். அதனால்தான் நம்முடைய அம்பாளை அம்பாள் என்று அம்மாவோட சேர்த்து சொல்றோம். வைணவ சமயத்தில் இருக்கக்கூடிய தாய் தெய்வங்களை தாயார் அப்படின்னு சொல்றோம். அப்படி அம்பிகை அம்பாள் செய்யக்கூடிய அற்புதங்கள் எத்தனை அற்புதங்கள், அவளுடைய வழிபாடு என்ன, அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டாம். ஆடி மாதம் வந்துச்சுனாவே கூழூத்துவது என்று இருக்கிறது. பங்குனி மாசத்தை முடிஞ்சு சித்திரை மாதம் தொடங்கிருச்சுன்னா மதுரையில் திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லி அம்பாளை கொண்டாடுவது. தை அமாவாசைன்னு சொன்னால் அபிராமி பட்டர் எப்படி அங்கே முழுநிலவை தோற்றுவித்தாரோ அதற்காக ஒரு விழா எடுப்பது என்று ஒவ்வொரு விழா நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு விழாக்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அந்த அம்பாளுடைய அருள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை, 3 வயசு குழந்தை சீர்காழியிலிருந்து ஒரு ஊருக்கு போகுது. எந்த ஊரு? திருக்கோலக்கா அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். அந்த ஊருக்கு போகுது. 3 வயசு குழந்தை, அம்பாளோட கிட்ட ஞானப்பால் குடிச்ச குழந்தை. எந்த குழந்தைன்னு கேட்குறீங்களா? முருகனே அவதாரம் பண்ணி வந்த மாதிரி ஒரு குழந்தை. அதான் திரு ஞான சம்பந்தர் அப்படின்னு அந்த குழந்தைக்கு பேர். அந்த குழந்தை போகுது.
அந்த கடவுளை பாடிக்கிட்டே போகணும். எப்படி பாடுறதுன்னு தெரியல. பாட தெரிஞ்சிடுச்சு, அம்பாள் கொடுத்துட்டாங்க, சிவபெருமான அருள் கொடுத்துட்டாங்க, பாடுறாங்க. பாடுகிற போது என்ன பண்ணுறது, கையை தாளம் போட்டு தானே பாடணும். இப்போ கூட நீங்கள் பாருங்களேன், எங்கேயாவது ஒரு பக்கம் பாட்டு ஒழிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம கை தானாகவே தாளம் போடும். அந்த மாதிரி அந்த குழந்தை 3 வயசு குழந்தை தாளம் போடுது. எப்படி, எந்த பாட்டுக்கு பாடுதுன்னு கேட்டால் தன் பாட்டுக்கு பாடல, இறைவன் கொடுத்த பாட்டுக்கு பாடுது. என்ன பாட்டுன்னு கேட்டால், மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவுளார் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்டு உருவமென் கொலோ அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு அப்படி அதிகமாக அந்த குழந்தை குரல் உசத்தி பாடுகிறது. பாடுவதற்கேற்ப தாளம் போடுது. தாளம் போட்டா அம்பாளுக்கு தாங்குமா? அவன் நினைப்பாளா, என்னடா சின்ன குழந்தை, 3 வயசு குழந்தை, பிஞ்சு விரலால அந்த பஞ்சான கைகளில் அந்த குழந்தை தாளம் போடுதுன்னு சொல்லிட்டு வருத்தம் வருகிறதா அந்த அம்பாளுக்கு. உடனே அம்பாள், நம்ம அம்பாள் நம்பாள் இருக்காரு சிவபெருமான், அவரை பார்த்து, ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உங்களுக்கு ஈவு இல்லையா, இரக்கம் இல்லையா, அந்த குழந்தைய பாருங்க தாளம் போட்டுக்கிட்டே வருதே அப்படின்னு சொன்ன உடனே கவலை, அப்படியா சரி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர் இப்படி கையை எடுத்தார். இப்படி வைக்கும் போது தாளம் வந்துருச்சான். இந்த தாளம்னு சொல்லுவாங்க, அந்த தாளம் வந்துருச்சான். சரி, தாளத்தை தான் கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாருன்னு கேட்டா தங்கத்தால் ஆன தாளத்தை கொடுத்தாரு சிவபெருமான். தங்கத்துல சத்தம் வருமா? அப்போது அம்பிகை அம்பாள் நினைச்சாலாம், தாளத்துல ஒலி வரணும், ஓசை வரணும், அதனால நான் ஓசை கொடுக்குறேன்னு சொல்லி ஓசை கொடுத்தாளாம். அதனால இன்னைக்கும் திருக்கோலக்காவில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு திருத்தாளமுடையார், தாளபுரீஸ்வரர்னு பேர். அம்பாளுக்கு ஓசை கொடுத்த நாயகி அப்படின்னு பேர். சரி, இது எதுக்குங்க நமக்கு அப்படின்னு கேட்டா, அவங்க வாழ்க்கையில் நடந்துச்சு, நம்ம வாழ்க்கைக்கு என்ன நடக்கும்? இன்றைக்கு எத்தனையோ குழந்தைகள் பிறக்கிறது. பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குதா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் குறைவா இருக்கு. அதே போல சில குழந்தைகள் திக்கு வாயா இருக்கிறாங்க, பேச முடியாம இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பேச்சு வரத்தை யார் கொடுப்பார்கள் அப்படின்னு கேட்டா, இந்த திருக்கோலக்காவில் இருக்கக்கூடிய அம்பிகை யாரு, நம்முடைய ஓசை கொடுத்த நாயகி. ஒரு உலோகத்திற்கும் கூட ஓசையை கொடுத்தாள்னு சொன்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு ஓசை கொடுக்க மாட்டாளா? இதை படிச்சார். ஒரு முறை நான் ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தேன். இதை படிச்சுட்டு ஒரு சிவனடியார் என்ன பண்ணாரு, வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து 5-6 வயசு வரைக்கும் அந்த குழந்தை பேசவே இல்லை. கவலைப்படாதீங்க, சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோலக்காங்கிற ஊருக்கு போங்க, அங்கே போய் அங்கே நல்ல தேன் வாங்கி அம்பாளுக்கும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அந்த தேனை அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொடுங்க. கொடுத்துட்டு மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உளார் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்டு உருவமென்கொலோ அப்படின்னு தேவாரம். அந்த தேவாரத்தை பக்தியோட பாராயணம் பண்ணுங்க, அந்த குழந்தைக்கு பேச்சு வரும் என்று சொன்னார்கள். அதே போல அந்த குழந்தைக்காக அந்த கோயிலுக்கு போனாங்க வெளிநாட்டு தம்பதிகள். போய் அந்த சுவாமியை கும்பிட்டாங்க, தேன் கொடுத்தாங்க, திருத்தாளம் உடையாரையும் நம்முடைய ஓசை கொடுத்த நாயகியும் கும்பிட்டாங்க. அவளுடைய அருளால் இன்றைக்கு அந்த குழந்தை சிறப்பாக பேசுகிறது. அந்த சிவனடியார் என்னிடத்திலே சொன்னார், அவர் பேர் சிவமுருகநாதன் பேர். அந்த சிவனடியார் சொன்னார், என்கிட்ட இப்போ அந்த குழந்தை வந்து வீடியோ காலில் வெளிநாட்டிலிருந்து பேசுதுப்பா. இந்த பேச்சை கொடுத்தது யார் என்று கேட்டால் ஓசை கொடுத்த நாயகி. இந்த ஓசை கொடுத்த நாயகி எப்படி கும்பிடுவது? நல்ல வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்கள் அங்கே போய் பேச்சு திக்குவாயா இருக்கிற குழந்தைங்க அல்லது பேச்சே வராமல் இருப்பவர்கள் அந்த அம்பாளை கும்பிடுகிற போது, தேன் நெய்வேத்தியம் பண்ணி கும்பிடுகிற போது உண்மையாக நன்மையே நடக்கும். அது அனுபவத்தில் காணக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கு. இது ஒன்று. அதே மாதிரி சரிங்க, இந்த பேச்செல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு 1000 பிரச்சனை வருது. அர்ச்சனை எதுக்காக பண்றோம்? பிரச்சனை வந்தால் தான் அர்ச்சனையே பண்றோம். ஒரு பிரச்சனை இல்லை, 1000 பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி போக்கிக் கொள்வது அப்படின்னு கேட்டா, அதுக்கும் நம்முடைய பெரியவங்க சொல்றாங்க, கையில கிளி வச்சிருக்காங்க பாருங்க, அந்த தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கிளி வச்சிருக்கிற எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் உங்களுடைய துன்பங்கள் சீக்கிரமே போய்விடும். அப்படி இருக்கிற தெய்வங்கள் இருக்காங்களா? 2 பேர் இருக்காங்க. யாரு? இன்றைக்கு தான் பெண்களுக்கு சொத்துரிமை உண்டா இல்லை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்றைக்கே பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை, அரசுரிமையே இருக்கிறது என்று சொல்லி அவளுக்கு அரசியாக பட்டம் சூட்டிய ஒரு ஊர் மதுரை. மதுரையிலே அரசாளு மீனாட்சி கொண்டை மூடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வச்சு வருவா. பார்க்குற அழகே அழகு, அவ்வளவு அழகா இருப்பா. அந்த அம்பாள் கையில பார்த்தீங்கன்னா பச்சை கிளி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நம்ம கோயிலுக்கு போகிறோம், மதுரை meenakshi amman கோயிலில் போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. எல்லாரும் போகிறோம், கூட்டத்தில் நெரிசலில் போகிறோம். போகும்போதே அந்த கொடிமரத்துலேருந்தே நம்ம பிரச்சனைகளை ஆரம்பிச்சிருவோம். அங்கே அர்ச்சனை பண்ணுற மூலியம் பிரச்சனைகளை ஆரம்பிச்சிடுவோம். தாயே எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, குழந்தை பிறந்தா குழந்தைக்கு கல்வி வரல, கல்வி வந்தால் வேலை கிடைக்கலன்னு எத்தனையோ லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போவோம். கோடிக்கணக்கான பேரை பார்க்குறா மீனாட்சி. அப்படி கோடிக்கணக்கான பேரை பார்க்கும்போது நம்ம சொல்கிற எல்லாமே அவன் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? முடியாது தானே, கொஞ்சம் கஷ்டம் தானே. அவன் கையில் என்ன இருக்கு? கிளி இருக்கா? நம்ம சொல்றத மீனாட்சியும் கேட்டுக்குவா, பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளியும் கேட்டுக்கும். உடனே இரவு நேரங்களில் நடை அடைச்சிருவாங்கல்ல, நம்ம சொன்னது எல்லாவற்றையும் கிளி கேட்டுக்கிட்டு, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை நம்ம சொன்னதை கேட்டுக்கிட்டு அம்பாள்கிட்ட ரீடெலிகாஸ்ட், அதாவது ரீ பிராட்காஸ்ட்டுங்கிற மாதிரி மறுபடியும் எடுத்து சொல்லுவான். ஓ, அவனுக்கு அந்த பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை நம்ம போக்குவோம் அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்பிகையே அந்த நம்முடைய துன்பங்களை போக்குவாள் என்று சொன்னால் அது மிகையில். அதே போலதான் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் கையிலையும் கிளி இருக்கு. ஆண்டாள் கிட்டையும் நீங்க உங்களுக்கு எந்த துன்பம் இருக்கிறதோ அதை சொல்லி அழுதால், நீங்க கடவுள் எப்படி வழிபடணும் தெரியுங்களா? நீங்க போய் அங்கே அர்ச்சகர்கிட்ட லிஸ்ட்டு ஒரு அர்ச்சனை டிக்கெட் வாங்கி அதில் உங்களோட பேர், நட்சத்திரம், ராசி இதையெல்லாம் எழுதி அர்ச்சனை பண்ணுறது ஒரு வகை. என் பசிக்கு நான் சாப்பிடணும், இன்னொருவர் சாப்பிட்டா போகாது. அதனால கடவுள்கிட்ட நேரடியாக பேசணும். தாயே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீ இப்போ நீக்கி கொடு அப்படின்னு சொல்லி. ஆனால் பேரம் பேசக்கூடாது. இதை நீக்கி கொடுத்தா உனக்கு அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது சொல்லாமல் என்னுடைய தேவை என்னன்னு உனக்கு தெரியும், அதை நீ நீக்கி கொடு என்று சொல்லி அர்ச்சகர்கள்கிட்ட நீங்கள் சொல்வது இருக்கட்டும். அர்ச்சகரைகளை தாண்டி நீங்கள் கண்ணுறி கண் கசிங்குது அம்பாளை வேண்டணும். அப்படி வேண்டினால் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும். கேட்கலாம், எப்படி சார் அம்பாளை நீங்கள் கண்ணீர் மல்க கண்ணில் கண்ணீர் வர கும்பிட்டா நன்மை நடக்குமான்னு கேட்டால், நம்ம ஊரில் தான் ஒரு பழமொழி இருக்கே, அழுத பிள்ளைக்கு தான் பால் அப்படின்னு சொல்லி. என்ன பண்ணணும்? ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தா தாய் மனம் தாங்காது. அவள் என்ன பண்ணுவா, உனக்கு என்ன பிரச்சனை, நான் தரேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி வந்து அருள் செய்வாங்க. ஒரு பாட்டு வருது பாருங்களேன். அபிராமி பட்டர் வந்து அபிராமி அம்மை பதிகம்னு ஒரு பதிகம் பாடுறாரு. அதுல அம்பாள் நம்மளை ஒரு குழந்தையாக எடுத்து தூக்கி கொஞ்சுவார். அம்பாளுக்கு எத்தனை குழந்தைங்க? எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் 2 குழந்தைங்க. பைரவர் சொல்றாங்க, அதெல்லாம் பின்னாடி இருக்கட்டும். விநாயகரும் முருகனும் மூத்த கடவுளர்களாக குழந்தைகளாக நம்ம பார்க்குறோம். அதுல அபிராமி பட்டர் சொல்றாரு பாருங்களேன், இந்த பிள்ளையாருக்கும் விநாயகருக்கும் முருகனுக்கும் என்ன தம்பின்னு சொன்னா அது ஈனமாகுமா? சலதி உலகத்தில் சராசரங்களை என்ற தாயாகினால் எனக்கு தாயும் அளவோ, நான் உனக்கு மைந்தன் என்றோ. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர்த்த நீ பெத்தெடுத்துட்ட, ஆனாலும் நீ எனக்கு தாய், நான் உனக்கு மகன் தானே. ஆமா, அதனால என்ன பண்ணணும்? எனக்கு உன் முளை கறந்து உழுகிற பால் ஊட்டி உன் முந்தானையால் என் வாயை துடைத்து எடுத்து என்னுடைய இடுப்புல, உன்னுடைய இடுப்புல வச்சு கணபதியும் முருகனையும் கூப்பிட்டு இவங்க 2 பேர்த்துக்கும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வை. எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும்? இவங்க 2 பேர்த்துக்கு நான் சின்ன பையன் தம்பின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணா உனக்கு அது ஈனமாகி விடுமோ? குஞ்சரமுகன் கந்தன் இவருக்கு என்னை இளையான் என்றால் அது ஈனமாகுமோ? அலைகடலில் தோன்றும் மாறாத அமுதமே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் உருவாக மகளாத சுகவாணி அருள்வாமி அபிராமிங்கிறாங்க. அப்ப நீங்க உண்மையாக அம்பாளை பக்தி செய்தால், உண்மையாக அம்பாளை பக்தி செய்தால் கண்டிப்பாக சிவ குடும்பத்தில் ஒருவராக மாறிவிடுவீர்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. குழந்தை குழந்தைன்னு பேசுற போது ஒரு அம்பாள் எனக்கு ஞாபகத்துக்கு வர்றா. கோயில் நகரம் என்று சொன்னால் kanchipuram த்தை சொல்லுவோம். அதை தாண்டியும் மாபெரும் ஒரு நகரம் இருக்குது, kumbakonam. அந்த ஊருக்கு ஏன் kumbakonam னு பேரு? எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் கும்பம் தெரியும், அதனால kumbakonam னு பேரு. அந்த kumbakonam த்துல மாபெரும் ஒரு தலம் சென்டரா மையத்தில் இருக்கக்கூடியது கும்பேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் கோயில்னு பேரு. அந்த கும்பேஸ்வரர் கோயிலுக்கு கும்பேஸ்வரர் ஏன் கும்பேஸ்வரர்னு பேர் தெரியுமா? அமிர்தத்தை கடைஞ்செடுத்து அந்த கும்பத்தை வச்சாங்களா, அந்த கும்பமே சிவலிங்கமாக மாறிவிட்டது தான் கும்பேஸ்வரர். அவருக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள் யாருன்னு கேட்டா மங்களாம்பிகைன்னு பேரு, மந்திர பீட்டேஸ்வரின்னு பேரு. அதாவது 51 சக்தி பீடங்கள் அது இதய தலமாக விளங்கக்கூடிய ஒரு தலம். அங்க போய் கும்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, தக்க திருமண வயதை அடைந்து திருமணம் ஆயிருச்சு. இன்னைக்கு எல்லா பக்கமும் பார்த்தா கருத்தரிப்பு மையங்கள் தான் எல்லா பக்கம் அதிகமாயிருச்சு. ஒரு காலத்துல கருத்தடை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? கருத்தரிப்பு மையங்கள் தான் அதிகமாயிருச்சு. குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் கூட டாக்டர்கிட்ட போனாதான் பெற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. அந்த குழந்தை பேற்றை தரக்கூடியவளாக அங்க இருக்கக்கூடிய மங்களாம்பிகை இருக்கிறார். அந்த மங்களாம்பிகை கும்பிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், குழந்தை பேரு வாய்க்கும்.
அதாவது குழந்தை தங்கும். அப்படி குழந்தை தங்கினாலும் 10 மாசமும் பிரச்சனை இல்லாமல் தங்கி இருக்கணும் இல்லையா? அதை தங்கி கரெக்டாக குழந்தை பிறப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய மருத்துவச்சியாக இருப்பவள் அந்த மங்களாம்பிகை. அந்த மங்களாம்பிகை எப்படி கும்பிடணும்னு அப்படின்னு கேட்டால், அந்த கோயிலில் போய் அர்ச்சகர்கிட்ட நான் கேட்டேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுற போது மாதுளம்பழம் இருக்குல்ல, மாதுளம்பழம், அந்த மாதுளம்பழத்தை முழு மாதுளம்பழங்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் முது மாதுளம்பழத்துலையும் பண்ணலாம், அதை உரிச்சு அந்த முத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த முத்துக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி அர்ச்சனை பண்ணால் அந்த அர்ச்சனை பண்ணப்பட்ட பழத்தை எடுத்து அந்த கருவுற்ற பெண் சாப்பிடுகிற போது கண்டிப்பாக கரு காக்கப்படும். கருத்தரிப்பதெல்லாம் குழந்தை அல்ல, கருத்தறிந்து நடப்பதுதான் குழந்தைன்னு எங்களுடைய குருநாதர் சொல்வேந்தர் சுகீசம் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ கருத்தறிந்து நடக்கக்கூடிய குழந்தையாக கிடைக்கும், கரு கலையாமல் இருக்கும். கருகாத்த நாயகின்னு சொல்லி கர்ப்பரக்ஷாம்பிகை கும்பிட்டாலும் கூட இந்த மங்களாம்பிகை என்ன பண்றா, அந்த மாதுளம்பழ பிரசாதத்தால ஒரு மருந்து கொடுத்து நம்மளை காப்பாத்துறா. இன்னைக்கு கூட பாருங்களேன், வீட்டுல கருவுற்ற பெண்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய பழம் மாதுளம்பழம் தான். இந்த மாதுளம்பழத்தை பாருங்க, மாதுளம்பழம் இருக்கா, அதுக்குள்ள முத்துக்கள் இருக்கா, அந்த முத்துக்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு விதை இருக்கு. அதே மாதிரிதான் சுக்கிலத்திலிருந்து சுரோனிதத்துக்குள்ள போன ஒரு விந்து வாரது, எத்தனையோ அணுக்கள் போனாலும் ஒரே ஒரு அணுதான் ஒரு குழந்தையாக பாவிக்கிறது. அது எப்படி பின்னாடி ஒரு நீர் மாதிரி இருந்தது காக்கிறதோ அதை போல அந்த பனிநீர் குடத்திலே குழந்தை காக்கப்படும். அது அப்பேற்பட்ட பழம் அந்த மாதுளம் பழம். அந்த மாதுளம் பழத்தை வாங்கி பயபக்தியோட நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 பழமோ 20 பழமோ எத்தனை பழமோ பழங்களை வாங்கி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி ஒரு சில பழங்களை அந்த தாய்மார்கள் எடுத்துக்கொள்கிற ஒரு கருவுற்ற பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் கண்டிப்பாக கரு காக்கப்படும். அதே போல கரு இல்லாதவர்கள் கரு உருவாகும். நல்ல குழந்தை, ஞான குழந்தை, ஞான சம்பந்தரை போல, குமரகுருபரரை போல அழகே உருவான அறிவே வடிவான ஒரு குழந்தை இப்ப வாய்க்கும். அதை தரக்கூடியவள் யார் என்று கேட்டால் கும்பேஸ்வரர் கோயிலில் kumbakonam த்திலே அம்பாளாக இருக்கக்கூடிய மங்களாம்பிகை. அந்த மங்களாம்பிகை அவளை பார்த்தீங்க வச்சுக்கங்களேன், அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பனிமொழி அப்படின்னு அபிராமி பட்டர் பாடுவார் அல்லவா, அதுதான் அங்கே ஞாபகம் வரும். அப்படியே நின்று அவள் நிற்கிற அழகு, அவளுடைய ரூப சௌந்தரியம் எல்லாம் பார்த்தா அவளுடைய கண்ணில் இருக்கக்கூடிய அழகு அவ்வளவு அழகா இருக்கு. அவளை போய் எப்படியெல்லாம் கும்பிடணும் அப்படின்னு கேட்டா, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். இன்னைக்கு அந்த இனம் தான் இல்லை, நெஞ்சுக்குள்ள மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு தான் யாரா இருந்தாலும் பழகுறாங்க. நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். அப்புறம் என்ன நல்லா தரும், எல்லாம் உனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை தரும். நல்லன எல்லாம் தரும். அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அவளுடைய கடைக்கண் பார்வை எல்லாமே தரும். நேராகவே நிற்கக்கூடாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சுவாமிக்கு நேராக நிற்கக்கூடாது. சுவாமிக்கு நேராக நிற்கக்கூடிய தகுதி நந்தியம்பெருமானுக்கும் சிம்மவாகனத்துக்கும் மட்டும்தான் இருக்கு. சுவாமிக்கு நேராக நம்ம நேராக நிற்கிறவங்க எதிரில் நிற்கிறவங்க எதிரி என்று வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள். இப்போ குழந்தை பிறந்துருச்சு, அது அறிவான குழந்தையா வரணும் இல்லை. அந்த அறிவான குழந்தையா வருவதற்கு ஏதாவது அம்பாள் உதவி செய்வாளான்னு கேட்டா ஒரு ஊர் இருக்கு, Chennai மாநகரம் காப்பாற்றப்படுவதற்கு 2-3 பெரும் ஈஸ்வரர்கள் காரணமாக இருக்காங்க. ஒன்று நடுவில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர், இன்னொரு பக்கம் மருந்தீஸ்வரர், இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மையுடனுடைய தியாகராசர். அந்த 3 ஈஸ்வரர் கடவுளர்கள் தான் காப்பாற்றுறாங்க. அதில் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்பிகை இருக்கா பார்த்தீங்களா? அந்த வடிவுடை அம்பிகையை கும்பிட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் மேலோங்கும். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வள்ளலார் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு கல்வி பள்ளி படிப்பில் விருப்பமே இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க அண்ணன் நினைக்கிறார், படிப்பே இல்லாமல் இருக்காண்டா, என்னை போக சொல்லு வீட்டை விட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பசியோடு படுத்திருக்கிறார். படுத்திருக்கிற போது அந்த வடிவுடை அம்பிகை அவங்களுடைய அந்நியாருடைய ரூபத்தில் வந்து சாப்பாடு கொடுத்து, நீ கவலைப்படாத, உனக்கு ஞானம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி அருள் செய்தாராம். அதற்காகவே நம்முடைய வள்ளலார் வந்து அந்த வடிவுடை அம்பிகையின் மேலே வடிவுடை மாணிக்க மாலைன்னு ஒன்று பாடினார். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் வடிவுடை அம்பிகையை வழிபட வேண்டும். அந்த வடிவுடை அம்பிகை கோயில் எங்கே இருக்குது? திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன் கோவில். அங்கே போய் அம்பாளை வியாழக்கிழமை நாட்களில் விளக்கேற்றி அங்கே வடிவுடை அம்பிகை மீது பாடப்பட்ட வடிவுடை மாணிக்கமலை முடிஞ்சால் ஒரு பாட்டு எடுத்து பிழை இல்லாமல் படித்து அம்பிகை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் மேலோங்கும். தேர்வுகள் எத்தனையோ தேர்வு வந்துகிட்டே இருக்குது, எக்ஸாம், அந்த எக்ஸாம்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் வடிவுடை அம்பிகை கண்டிப்பாக வழி செய்வாள். நன்றி, வணக்கம்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் varahi amman ஜோதிட நிலையம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.